இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று இவ்வாறு சொல்கிறது, நம்முடைய நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தாழ்வில்
ஆம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாழ்வு ஏற்படும் போது, ஒரு பள்ளத்தாக்கு ஏற்படும் போது, ஒரு நெருக்கம், அவமானம், நிந்தைகளை நாம் சந்திக்க நேரிடும் போது நம்முடைய உறவுகள் ஒதுங்கிக் கொள்ளலாம், நண்பர்கள் ஒதுங்கிக் கொள்ளலாம், அல்லது உடன் பணியாளர்கள் ஒதுங்கிக் கொள்ளக்கூடும். ஒருவேளை உதவி செய்ய முடியாத சூழ்நிலை நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு ஏற்படலாம். இன்னும் சிலர் நம்முடைய சூழ்நிலையை வாயினால் சொல்லி நகையாடலாம். ஆனால் ஒரே ஒருவர் மாத்திரம் நெருங்கி நம் அருகாமையில் வந்து நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைவு கூர்ந்து நம்மை தூக்கி விடுகிறவராய் இருக்கிறார். ஆம், இப்படிதான் ஒன்று நாளாகமம் பத்தொன்பது பத்தாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரை ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். அதிலே தாவீது ஒரு யுத்தத்தை சந்திக்கிறார். அதில் தாவீது ராஜாவினுடைய படைத்தளபதி ஆகிய யோவாபும் அபிசாயும் முன்னும் பின்னும் திரும்பி பார்க்கும்போது எதிரிகள் படை நிற்கிறது. யோவாபுக்கு முன்பாய் சீரிய படைகளும் அபிசாய்க்கு முன்பாய் அம்மோனிய படைகளும் நிற்கிறது. அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய கலக்கம், யாரும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நாம் தேவனுடைய பட்டணத்திற்காக யுத்தம் செய்கிறோம், தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் முன்னேற்ற பாதையா இருக்கலாம், அல்லது வேறொரு காரியத்துல நாம் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கலாம். அது தேவநாமத்திற்கு மகிமையை கொண்டு வரும்படியா இருக்குமானால் நிச்சயமாய் தேவன் ஜெயத்தை தருவார். இந்த யுத்தத்திலே யோவாவுக்கு முன்பாய் சீரியர்கள் முறிந்தோடினார்கள், அபிசாய்க்கு முன்பாய் அம்மோனியர்கள் முறிந்தோடினார்கள். எல்லா பக்கங்களிலும் நெருக்கங்கள் வந்தாலும் தேவன் ஒருவர் மாத்திரம் நம்முடைய பள்ளத்தாக்கில் தாழ்மையில் நம்மோடு கூட வந்து நம்மை நினைவு கூறுவாரானால் ஜெயம் நிச்சயமாய் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திலே பள்ளத்தாக்கில் நிற்கிறேன், தாழ்த்தப்பட்டு நிற்கிறேன், அவமானத்தில் நிற்கிறேன், யார் எனக்கு உதவி செய்யக்கூடும் என்று நீங்கள் யோசிக்கலாம், புலம்பலாம். உங்களுடைய மனவேதனை உங்களுக்கும் ஆண்டவருக்கும் மாத்திரம் தெரியும். மற்றவர்கள் நம்முடைய வாழ்க்கை நிகழ்வை ஒரு செய்தியை போல ஒரு தகவலாய் பார்த்து கொண்டு போகலாம். ஆனால் நம்முடைய உணர்வுகளையும் வலிகளையும் தேவன் அறிந்திருக்கிறார். அதிலே நம்முடைய உணர்வுகளிலே அவர் பங்கெடுத்து நமக்கு உதவி செய்து நம்முடைய தலை உயர பண்ணுகிறவராய் இருக்கிறார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலையிலே பள்ளத்தாக்கு வந்தது. அந்த பள்ளத்தாக்கிலே, அந்த தாழ்மையான சூழ்நிலையிலே, தள்ளப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் கூட இருந்தவரை கரம் பிடித்து தூக்கிவிட்டார். ஆகையால் அவர் சொல்கிறார், அவரை துதிக்கும் போது அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தாழ்வில்
ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை இப்படிப்பட்ட தாழ்மையான சூழ்நிலையில், தள்ளப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை உயர்த்தி இருப்பாரானால் அவரை நித்தம் நித்தம் துதித்து புதிய கிருபைகளை தினந்தோறும் பெற்றுக்கொள்வோம். இல்லாவிட்டால் தாழ்மையின் பாதையில அல்லது பள்ளத்தாக்கின் வழியில கண்ணீர் நிறைந்த பாதைகளிலே நான் போய்கிற போய்கொண்டிருக்கிறேன், யார் என்னை நினைவு கூறுவார் என்று சொன்னால் மெய்யாகவே தேவன் இன்றைக்கு உங்களை நினைவு கூறுவார். உங்களுடைய சூழ்நிலை மாறும். மாறும் பொழுது ஒரு நாளும் நம்மை உயர்த்தி வைத்த தெய்வத்தை மறவாதபடி அவருக்கு தினமும் துதியை செலுத்துவோம். தினந்தோறும் கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். நன்றி ராஜா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை ஆமேன் கர்த்தாவே ஆமேன் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், தோல்விகள், நெருக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் சூழ்ந்திருக்கலாம். முன்னும் பின்னும் யுத்தங்கள் நேரிட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கு வழி இல்லை, நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். நீர் உதவி செய்யும் போது உம்முடைய நாமத்தை உயர்த்துவேன், உம்மை கனப்படுத்துவேன் என்று யார் சொல்லுகிறார்களோ உங்களை நோக்கி பார்த்து உடைய வாசலை திறந்தருளும், வழியை திறந்தருளும், உயர்த்தி வையும். உடைய சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கிற அந்த யுத்தத்திற்கு ஆமேன் ஜெயத்தை கொடுத்து அமெரிக்கையாய் வாழ உதவி செய்யுங்க. ஒருவேளை நான் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றிருக்கிறேன் என்று சொல்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் துதிக்கிறவர்களாய் நன்றி செலுத்துகிறவர்களாய் மாற உதவி செய்யுங்க. தினந்தோறும் துதித்து கிருபைகளை சுதந்திரிக்க உதவி செய்யுங்க. மனதார ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய பள்ளத்தாக்கு, அவருடைய தாழ்மையின் அனுபவம் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே மாற போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் துதிக்கவும் கிருபை பெறவும் தகுதியுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Amen.